மதிய நேரம் வணக்கம் பிள்ளைகள். நாடளாவிய ரீதியில எம்மோடு இருபத்தி ஐயாயிரத்துக்கும் அதிகமான மாணவர்கள் இதுவரை எமது physics four யூட அதிகாரப்பூர்வ யூடியூப் தளத்தில் இணைந்து எங்களை தொடர்ந்து ஐந்தாவது ஆறாவது வருடமும் உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்தும் வழங்கி கொண்டிருக்கிறீங்க. ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும், பேரண்ட்ஸாக இருக்கட்டும். ஸோ இந்த இந்த தருணத்துல physics four யூட physics ஆசானாகிய நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த கால physics பேப்பர்ல முதலாவது எம்சிக்யூ கேள்வியில விளக்க உரையை நான் இதுல போட போறேன் யூடியூப் தளத்துல. இந்த வீடியோ உங்களுக்கோ உங்களுக்கு எவ்வாறு பிரயோசனப்படுதோ அதே மாதிரி ஏனைய மாணவர்களுக்கும் பிரயோசனப்படுற மாதிரி உங்களோட குரூப்ஸ்ல, உங்களோட ஸ்டேட்டஸ்ல, உங்களுக்கு தெரிஞ்ச சமூக ஊடகங்களை நீங்க இதை செய்யலாம், பகிர்ந்து ஏனைய மாணவர்களுக்கும் இதில் என்ன செய்யலாம், உதவி செய்யலாம். ரைட், முதலாவது கேள்வி. இந்த முதலாவது கேள்வியே மிக சந்தோஷமான கேள்வியா எங்களுக்கு அமைஞ்சிருந்துச்சு. நாங்க பொதுவாக பேப்பர் கிளாஸஸ்ல பாஸ் பேப்பருக்கு மேலதிகமாக நாலு மாசம் பாஸ் பேப்பர் முழுவதும் ரெண்டாயிரம் எம்சிக்யூ முடிச்சு கொடுத்து ஐநூறு எஸ்ஏ ஸ்ட்ரக்சர் மொத்தமாக முடிச்சு கொடுத்துட்டு, அதே மாதிரி இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கும் முன்னூறு நாலு தொடங்கி இருக்கிறோம். கடந்த காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அதுக்கு பிறகு ரிசல்ட்ஸ் வந்தா பிறகு M C Q mafia, fast track, structure seminar, essay seminar செஞ்ச கேள்விகள் யாவும் எம்மட இறுதி வினாத்தாளில் வந்திருந்தது. ரைட், இப்ப கேள்வியை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ரைட், தொடர்ச்சியாக இந்த வீடியோக்கள் வெளிவரத்துக்கு பிரார்த்தனை செஞ்சு கொள்ளுங்க. என்னால இயன்ற நேரம் இந்த முழு பேப்பரையும் தொடர்ச்சியாக ஒரு மூன்று அல்லது நாலு வருடம் இந்த பேப்பரை முழுக்க எம்சிக்யூ பேப்பரை போட பார்க்கிறேன் இன்ஷா அல்லாஹ். ரைட், முதலாவது கேள்வி, அலகு இருக்கின்ற போதிலும் பரிமாணம் இல்லாத பௌதிக கணியம் பின்வருவனவற்றுள் எது? ஒரு சாதாரண மனநிலைமையில் இருக்கின்ற மாணவன் என்ன செய்வான் என்று சொன்னால், ஒவ்வொரு கேள்விக்கும் என்ன செய்வான், அலகு பரிமாணம் எழுதித்தான் இதுக்கு விடைக்கு போவான். இது கொஞ்சம் வித்தியாசமான கேள்வி. இதை நேரடியாக ஏற்கனவே இதே பாயிண்ட் ஃபார்ம்ல நீங்க வடிவா படிச்சிருந்தால் இந்த கேள்விக்கு பத்து செகண்டுக்குள்ள விடைக்கு போகலாம். அதுக்கான ஒரு ஒரு ஆதாரம் காட்டுறேன்னு பாருங்க. எங்களோட பேப்பர் கிளாஸஸ் ஆதாரத்தை காட்டுற நீங்க பாருங்க. பேப்பர் கிளாஸஸ் ஆதாரத்தை காட்டுறேன்னு பாருங்க. இந்த இந்த பேப்பர் எப்படின்னு சொன்னால் இது ஃபைனல் பேப்பர். நான் இது மாடல் பேப்பராக செஞ்ச ஒரு கேள்வி. பின்வரும் பௌதிக கணியங்களை கருதுக, தொடர்புபடுத்தி தொடர்பையும் தொடர்பு தொடர்பிருப்பதன் ஒளிச்செறிவு மட்டும், அவற்றில் அலகும் பரிமாணமும் உள்ள கணியங்கள். நான் இதுல கிளியரா விளங்கப்படுத்தியிருந்தேன். ஒளிச்செறிவுக்கு இங்க இதில் எழுதியிருப்பேன் அலகு மட்டும் உண்டு டிவி, பரிமாணம் இல்லை. இதே மாதிரி எம்சிக்யூ மாஃபியா செமினார் எம்சிக்யூ மாஃபியா செமினார்ல இங்க பாருங்க, இதுல பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்கிறேன். அழகற்ற பரிமாணமற்ற கணியங்கள் மெமரி பாயிண்டா கொடுத்திருப்பேன், தலைப்போடு இருக்கும். பாருங்க பிள்ளைகள், இதுல என்ன நடக்கும்னு சொன்னால் ஒளிச்செறிவு மட்டம் கொடுத்திருக்கிறேன். ஆனா பக்கத்துல கொடுத்திருக்கிறேன் அழகிருந்தும் பரிமாணம் இல்லாத ஒரு கணியம். இதே மாதிரி சிலபஸ்ல அழகிருந்தும் பரிமாணம் இல்லாத கணியங்கள் மூன்று நாலு தான் இருக்கு. அதாவது நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளணும், தலக்கோணம், திண்மக்கோணம், ஒளிச்செறிவு மட்டம் போன்ற ஒரு சில பேருக்கு தான் அழகிருந்தும் பரிமாணம் இல்லாத இந்த பாயிண்ட்ஸ் தெரிஞ்ச ஒரு புள்ள அஞ்சாவது ஆன்சர் போட்டு பேத்திட்டே இருந்திருக்கும். இதுல விளக்கத்துக்காக முதலாவது பிளாங்கின் மாறிலி, இது எங்க சம்பந்தப்படுதுன்னு சொன்னால் இ சமன் ஹெச் எஃப். இரண்டாவது யாரை கேட்கிறார்னு சொன்னால் பரப்பிலுவை டி, டி சமன் எஃப் ஓவர் எல். ஓரலகு பரப்பின் மீதான விசை, ஓரலகு நீளத்தின் மீதான விசை என்ன? டி, பரப்பிலுவை. மூன்றாவது சக்தி, சக்தி சக்தி வளமையானது வேலை அலகு பரிமாணத்துக்கு சமம். அதே நேரம் நாலாவது தொடர்பு வேகம். நான் சொல்லியிருக்கிறேன் தொடர்பு இல்லாம வேகம்னு நீங்க கருதணும். இது ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பாஸ் பேப்பர், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பாஸ் பேப்பர். இது பல முறை வந்திருக்கு, மூன்று முறைக்கு அதிகமாக பாஸ் பேப்பர்ஸ்ல வந்த ஒரு கேள்வி சமனிச்ச. நாலாவது கேள்வி என்ன? ஒளிச்செறிவு மட்டம். ஒளிச்செறிவு மட்டம். இதுல அழக பார்த்தீங்கன்னு சொன்னால், இதுல அழக பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுல ஹெச், இதுல டி, இதுல சக்தி, இதுல வேகம். இதுல அழக பார்த்தீங்கன்னா இது ஜூல், இது செகண்ட் மைனஸ் ஒன், இது ஜூல் செகண்ட். ஒவ்வொன்றா நீங்க எழுதி பாருங்க. இதுல அலகு புள்ளிகள் நியூட்டன் மீட்டர் மைனஸ் ஒன். இதுல சக்தி அலகு joule kilogram metre square second minus two. வேகத்தின் அலகு புள்ளிகள் சர்வதேச அலகு மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன். ஒளிச்செறிவு மட்டத்துக்கு அலகு இருக்கு டெசிபல் அலகிருந்து. இப்ப பரிமாணத்தை பார்த்தீங்கன்னு கண்டால், பரிமாணத்தை பார்த்தீங்கன்னு கண்டால் இவர சக்தி M L square T minus two, இங்கால டி மைனஸ் ஒன் ஆகாத நிரப்புறத்துக்கு M L square T minus one. நீங்க உங்களுக்கு தேவைண்டால் எழுதி பாருங்க. இது எனது வேகம், எனது அனுபவம். அதாவது பிள்ளைகள் இங்க M L square T minus two, இங்கால டி மைனஸ் ஒன் நிரப்புறது என்ன? M L square T minus one நிரப்புற சிஸ்டம் பேப்பர் கிளாஸ்ல சொல்லி தந்திருக்கு. சப்ப டீட அலகு என்ன பிள்ளைகள்? இது என்ன? எம்எல் டி மைனஸ் டூ. இதுல கீழே எல் தட்டிப்பட்டால் எம் டி மைனஸ் டூ. இது வந்து ஒளிச்செறிவுக்கும் இப்படித்தானே இருக்கு. இதே பரிமாணம் எழுதி கொள்ளுங்க, மேலதிகமா ரைட். சக்தியில பரிமாணம் என்ன பிள்ளைகள்? M L square T minus two. அதே நேரம் வேகத்தில பரிமாணம் எல் டி மைனஸ் ஒன். ஒளிச்செறிவு மட்டத்துக்கு பரிமாணம் இல்ல. ஒளிச்செறிவு மட்டத்துல சமன்பாடு பீட்டா பத்து log I over I naught. I I வெட்டிப்படு, பத்துக்கோ லொக்குக்கோ ஐ ஐ வெட்டிப்பட இதுக்கு பரிமாணம் இல்ல. ஆக அஞ்சாவது ஆன்சரை தெரிவு செஞ்ச பிள்ளை சரியான விடையை தெரிவு செய்திருக்கிறது. ஒளிச்செறிவு மட்டம் மாறி ஒளிச்செறிவுன்ற ஒரு ஆள் இருக்கு. அதாவது ஒளிச்செறிவுக்கான சமன்பாடு ஐ சமன், இது ஒளிச்செறிவுக்கான சமன்பாடு. இது கிளியரா சொல்லி தந்திருந்தேன். இந்த முறை வரும்னு சொல்லிருந்து வந்திருக்கு. ஒளிச்செறிவு சமன் என்ன? ஓரலகு பரப்பின் மீதான சக்தி கிலோகிராம், அதாவது செகண்ட் மைனஸ் டூ அலகு வரும், அல்லது சக்தி ஜூல் மீட்டர் மைனஸ் டூ வரும். இதுக்கு பல அலகு பரிமாணம் இருக்கு, இதுக்கு அலகும் இருக்கு, பரிமாணமும் இருக்கு ஒளிச்செறிவுக்கு. ரைட். ஆக முதலாவது கேள்விக்கு நீங்க ஐந்தாவது விடையை தெரிவு செஞ்சிருந்தால் கிளியர் கட்டான ஆன்சர். ஆல்ரெடி எங்களோட பேப்பர் கிளாஸஸ்ல ரெண்டு செமினார், ஒன்று எம்சிக்யூ மாஃபியாலையும் ஃபாஸ்டக்லையும் கிளியரா செஞ்ச ஒரு கேள்வி இறுதித்தாளில் முதலாவது வினாவாக வந்திருக்கு. ரைட். இரண்டாவது கேள்விக்கூடாக என்ன செய்வோம், சந்திப்போம்.